Welcome to our Aanmeega Kalanjiyam channel. இன்னைக்கு நம்ம மங்களங்கள் பொங்கி பெருகச் செய்யக்கூடிய மாதங்கி தேவியினுடைய அவதார மகிமையை தெரிந்து கொள்ளலாம். பராசக்தி எடுத்த தசமகா வித்யா அவதாரங்களில் ஒன்பதாவதான மாதங்கி பெரிதும் போற்றி வணங்கப்படுகிறாள். லலிதா திரிபுர சுந்தரியின் கரும்பு வில்லில் இருந்து தோன்றியவள் மாதங்கி. அமுதமயமான கடலின் நடுவில் ரத்தின தீவில் கற்பக மரங்கள் செறிந்த காட்டில் நவமணிகளால் இழைக்கப்பட்ட மண்டபத்தினுள் தங்க சிம்மாசனத்தில் இந்த தேவி அமர்ந்தருள்கிறாள். மதங்க முனிவரின் தவத்திற்கு மகிழ்ந்து அவருக்கு மகளாக அவதரித்ததால் மாதங்கி என பெயர் பெற்றாள். மகிஷாசுர வதத்தின் போது இவள் சும்ப நிசும்பர்களை வதைத்தவள் என சப்தசதி பெருமையுடன் போற்றுகிறது. மகா திரிபுர சுந்தரி பண்டாசுரனுடன் வதம் செய்ய முற்பட்டு நிகழ்த்திய பெரும் போரில் மாதங்கி விஷங்கன் எனும் அசுரனை அழித்தாள் என லலிதோபாக்கியானமும் இவள் புகழ் பாடுகிறது. வாக் விலாசத்திற்கும் அறிவின் விருத்திக்கும் இவள் அருள் கட்டாயமாக தேவை. புலவர்களை மன்னர்களுடன் சரி ஆசனத்தில் வைக்கக்கூடிய வல்லமை இவளுக்கு உண்டு. உபாசகர்கள் உள்ளத்தில் பசுமையை குளிர்ச்சியை பெருக்கெடுத்து ஓடச் செய்பவள் இத்தேவி. இவளை ராஜஷ்யாமலா என்றும் அழைப்பர். மாதங்கியின் மந்திரம் தொண்ணூற்றி எட்டு எழுத்துக்கள் கொண்டதாகும். மாதங்கி மந்திரம் ஒருவருக்கு சித்தியாகிவிட்டால் உலகில் உள்ள மற்ற வேத மந்திரங்கள் உட்பட அனைத்துமே ஒரு முறை படிப்பதாலேயே சித்தியாகும் என மதங்க மனுகோஷம் என்னும் நூலில் குறிப்பிடப்பட்டுள்ளது. சரஸ்வதியின் தாந்திரீக வடிவமே மாதங்கி. லலிதாம்பிகையின் கரும்பு வில்லில் இருந்து தோன்றியவள் இவள். அந்த லலிதா பரமேஸ்வரிக்கே ஆலோசனை கூறும் மந்திரினியானவள். இவளின் ரதம் கேய சக்கர ரதம் என அழைக்கப்படுகிறது. கேயம் எனில் பாட்டு. கேய சக்கர ரதம் அசைந்து வரும்போது அதன் ஒளி சங்கீதமாய் கானம் இசைக்கும். எப்பொழுதும் தவழும் புன்முறுவலுடன் சுழன்று மயக்கும் விலையுடையவளாக இத்தேவி விளங்குகிறாள். கதம்ப மலர்கள் தேவியின் கூந்தலை அலங்கரிக்கும் பேறு பெற்றன. மடியில் வீணையை வைத்துக்கொண்டு கீழ் இரு திருக்கரங்களால் அதை மீட்டிக்கொண்டும் மேலிரு கரங்களில் சம்பா நெற்கதிர்களையும் கரும்பு வில்லையும் ஏந்தியுள்ளாள். மற்ற நான்கு திருக்கரங்களில் கிளி, சாரிகை ஆகிய பறவைகளும் பாசமும் அங்குசமும் அலங்கரிக்கின்றன. திருமுகம் பொலிவாய் துளங்க நெற்றியில் கஸ்தூரி திலகம் பளிச்சிடுகிறது. திருமுடியில் சந்திர கலையுடன் கூடிய கிரீடம் மின்னுகிறது.
சர்வலங்கார பூஷிதையாக தேவி பொழிகிறாள். பருத்து நிமிர்ந்த மார்பங்களின் கணத்தால் இடை துவண்டு உள்ளது. மரகதமணியின் நிறத்தைப் போல ஜொலிக்கும் பச்சை நிறமேனியவள். வலது பாதத்தை மடித்து இடது பாதத்தை தொங்கவிட்ட நிலையில் அருள்பவள். செவிகளில் சங்கினால் ஆன காதணிகளை அணிந்துள்ளாள். சில நூல்களில் பனை ஓலையால் ஆன காதணிகள் என்றும் குறிப்பிடப்பட்டுள்ளது. இவள் கரங்களில் உள்ள நெற்பயிர் உலகியல் இன்பங்களின் தொகுதியையும், கரும்புவில் அழகு சாதனங்களையும், பாசம் ஆகர்ஷண சக்தியையும், சாரிகை உலகியல் ஞானத்தையும், கிளி ஆன்மீக அறிவையும், வீணை பர அபர போகங்களையும் காட்டுகின்றன. இதுபோல ஆன்மீக கதைகளையும் ஆன்மீக தகவல்களையும் நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. நம்ம சேனலில் வரக்கூடிய தெய்வத்தின் குரல் பகுதிகள், மகாபெரியவா மகிமை, ஆன்மீக கதைகள், ஆன்மீக தகவல்கள், மகாபெரியவா அருள்வாக்கு, ஸ்லோகங்கள் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you.